ஓம் சக்தி. ஒருவனுக்கு கஷ்டம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, அதை அவனவன் தலையெழுத்து என்கிறோம். நம் தலையெழுத்தை எழுதுபவர் சரஸ்வதியும் கணவரான பிரம்மா. சிவபெருமானிடம் பிரம்மா பொய் சொல்லியதால் அவருக்கு எங்கும் கோவில் இல்லை. பொய் சொல்பவர்களுக்கு பூமியில் இடம் இல்லை. பணம் தேடுவதோடு நல்ல அறிவையும் தேட வேண்டும். தான் பிறர் என இருவரின் நலத்திற்காகவும் நிறைவோடு உழைக்கும் பிறவிதான் உயர்ந்த பிறவி. நிறைநிலை என்னும் ஆனந்தத்தை அனுபவிக்காதவரை உலகில் பொருள்களில் ஆசை இருந்து கொண்டே இருக்கும். நாம் சுகப்படுவதற்கென்றே பிறந்திருக்கிறோம். வழி எதுவானாலும் இலக்கு சுகமே என நினைத்து அதற்காக அலைந்து பின்னர் எதிலும் சுகம் காணாது சுகப்படுவதற்கு அன்று வாழ்வு, தன்னை பண்படுத்திக் கொள்வதற்கே என்ற உயர்ந்த இலக்குடன் வாழும் வாழ்வே உண்மையில் உயர்வுள்ள வாழ்வு. மனதால் தீயன சிந்தித்தல், வாக்கால் பிறர் மனம் புண்பட பேசுதல், உடலால் பிறருக்கு ஊறு செய்தல் இவற்றை தவிர்த்தால் வாழ்வு உன்னதமான நிலையை அடையும். புற ஆற்றல்களை தனது அக ஆற்றலால் ஆத்ம பலத்தால் வெற்றி கொள்ள முடியும். மனிதன் மகானாகிறான். நல்ல படுக்கை இருக்கலாம், அதுவல்ல சுகம். சஞ்சலமற்ற உறக்கம்தான் சுகம். படுக்கை இருந்தும் உறக்கம் இல்லையேல் சுகம் சுகமே அல்ல. உணவிருக்கலாம், அதுவல்ல சுகம். பசி இருக்க வேண்டும், அதுவே சுகம். உணவு செரிக்க வேண்டும், அதுவே ஆரோக்கியம். சுகப்படுதல் என்பது முற்ற முழுக்க மனதால் தீர்மானிக்கப்படுகின்ற ஒன்று. அதற்கு புற காரணங்கள் ஓர் அங்கம் அல்லவே. பற்றுகள் முற்றிலுமாக ஒழிந்த நிலைதான் சௌக்கியம். பற்று அன்னையிடம் வை, ஆனந்த வாழ்வு அவள் அளிப்பாள். ஓம் சக்தி. ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். கலியுகம் என்றால் சனியுகம் என்று பொருள். கலியுகம் காதல் யுகமாக மாறிவிட்டது. கலியுகம் சனியுகமாக மாறிவிடக்கூடாது. சக்தி யுகமாக மாற வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.